இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் விவசாய சங்க பொறுப்பாளர்களுக்கும் எனது உயிர் அண்ணன்மார்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எம் இன விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர் தெய்வங்களை வணங்கி, எனது அன்னை தமிழ் தாயை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டினுடைய கடைக்கோடி மனிதனுடைய கடைக்கோடி மனிதனுடைய வீட்டினுடைய சமையலறையால் தீர்மானிக்கப்படுகின்றது. ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாட்டினுடைய நிலத்தின் வளத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாட்டின் நீரின் வளத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த நாட்டின் நீரின் வளம் என்பது அந்த நாட்டின் மழையின் வளத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. பெய்கின்ற மழையின் வளம் அந்த நாட்டின் மரங்களின் வளத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. இது எல்லாத்தையும் தீர் தீர்மானிப்பது, இதை எல்லாத்தையும் பேணி பாதுகாப்பது ஒரு அரசனுடைய அடிப்படை கடமை. அடுத்த தலைமுறைக்கு இது எல்லாத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டியது ஒரு அரசினுடைய அடிப்படை கடமை. ஆனால் அதை இந்த அரசு செய்வதா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த அரசையே தீர்மானிப்பது யார் என்றால் பொதுமக்களாகிய நாமத்தான். பொதுமக்களாகிய நாமத்தான் உதயசூரியனுக்கும் ரெட்டலைக்கும் நம்ம வாக்களித்து இவர்களை ஆட்சி அதிகாரத்தில் ஏத்துறோம். ஆனா ஆட்சி அதிகாரத்திற்கு இவர்கள் போன பிறகு நிதியை மக்களுக்காக ஒதுக்குறோம் மக்களுக்காக ஒதுக்குறோம் என்று சொல்லி அவரவர் குடும்பத்திற்கு தனியா ஒதுக்கி கொண்டு போயிடுறாங்க. இதான் இங்க சிக்கல். அப்ப என்ன சொன்ன, ஒரு நாட்டினுடைய நிலத்தின் வளம் என்பது அந்த நாட்டினுடைய நீரின் வளத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னா, இப்போ இங்க நீரின் வளம் எப்படி இருக்கு? கரெக்டா நாம பயிர் சாகுபடி பண்ற நேரம் பார்த்து மழை பெய்யுது. நமக்கு எந்த நேரத்துல மழை தேவையோ அந்த நேரத்துல மழை பெய்கின்றது கிடையாது. நமக்கு எந்த நேரத்துல மழை தேவையில்லையோ அந்த நேரத்துல மழை பெய்கிறது. இதற்கான காரணம் என்ன? பருவநிலை மாற்றத்தினால இப்ப இந்த மழை பெய்யுது. சரி, வயல் முழுக்க பயிர் முழுக்க முழுங்குறது. இப்ப பயிரை முழுக்க முழுக்க பயிர் முழுந்ததுனால இப்ப அந்த தண்ணியை வடிய வைக்கிறதுக்கு வடிகால் சரியா இல்லை. அந்த வடிகால் அப்படியே வடிய வச்சாலும் ஆற்றுல இந்த தண்ணி போய் வடிதான்னு கேட்டா கிடையாது. ஆற்றில் முழுக்க முழுக்க இந்த ஆகாய தாமரை படர்ந்திருக்கு. இந்த ஆகாய தாமரை படர்ந்திருக்கிறதுனால தண்ணி வடிகிறது கிடையாது. வெள்ளமே வந்தாலும் வீட்டுல உள்ள தண்ணி கூட ஆற்றுக்கு ஓடாம அந்த தண்ணி அப்படியே ரிட்டர்ன் ஆகி முழுக்க முழுக்க வெள்ளமா பரவிடுது. வயல்ல உள்ள பயிர்ல உள்ள தண்ணி அப்படியே பயிர் முழுக்க முழுக்க முழுகிறது. இதற்கு எல்லாத்திற்கும் காரணம் இந்த ஆகாய தாமரை. ஆனால் இந்த அரசு ஆகாய தாமரையை அகற்றுவதற்கு, ஆகாய தாமரையை நீக்குவதற்கு ஏதாச்சும் ஒரு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கா? நிதியை ஒதுக்குறான்னு கேட்டா கிடையாது. நிதி ஒதுக்குறாங்க. ஒதுக்கின்ற நிதியை அவரவர்களுக்கு தனித்தனியா அவங்கவுங்க வீட்டுக்கு நிதியை ஒதுக்கிட்டு கொண்டு போயிடுறாங்க. அதனால இப்ப இந்த ஆகாய தாமரை இப்ப அந்த ஆகாய தாமரை என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஆகாய தாமரை இருக்குல்ல, இப்ப இந்த ஆத்துல இருக்கிற ஆகாய தாமரை, ஒரே ஒரு ஆகாய தாமரை ஐந்துல இருந்து ஏழு நாட்கள்ல, கிட்டத்தட்ட ஒரு வாரம்னு வச்சுக்கோங்க, ஐந்துல இருந்து ஏழு நாட்கள்ல ஒரே ஒரு ஆகாய தாமரை கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து ஆயிரம் ஆகாய தாமரையாக பரவுது. ஒரே ஒரு ஆகாய தாமரை ஐநூறுல இருந்து ஆயிரம் ஆகாய தாமரையாக படர்றதுனால இப்ப இங்க தண்ணி முழுக்க முழுக்க தண்ணி வயல்ல உள்ள தண்ணி வந்து இங்க வடிகிறது கிடையாது. இப்ப வயல்ல உள்ள தண்ணி வடிகிறது கிடையாது. இன்னொன்னு இதனால என்ன ஆகுதுன்னா, இப்ப இந்த ஆகாய தாமரை மேல உள்ள சூரிய வெளிச்சத்தை இங்க தண்ணீருக்குள்ள இப்ப ஓடுறது கிடையாது. இப்ப அதனால மீன்களுக்கு செல்கின்ற ஆக்சிஜன் லெவல் குறையுது. அதனால மீன்கள் இங்க இறந்து போகுது. இப்ப முழுக்க முழுக்க இவ்வளவு பாதிப்புகள் இருக்கு. ஆனால் இவர்கள் இந்த ஆகாய தாமரை அகற்ற மாட்டாங்க. இன்னொன்னு இங்க என்ன ஆகுது, இப்போ இப்ப உள்ள நெற்கள் நெற்பயிர்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா, இப்போ மழைநீர் பெஞ்சிச்சுன்னா முழுக்க முழுக்க இப்ப அந்த நெற்பயிர்கள் எல்லாம் இந்த மழைநீர்ல மூழ்கி அழுகி போகுது. ஏன்? இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பு இதே மழைநீர் பெஞ்சது. இதை விட என்ன, இதை விட கடுமையாக மழைநீர் பெஞ்சது. ஆனா அப்போ நெற்பயிர்கள் அந்த பாதிப்பு அடைஞ்சதா கிடையாது. அப்போ பாரம்பரிய நெல் நெல் வகைகள் என்னென்ன, மாப்பிள்ளை சம்பா, கிச்சடி சம்பா, இது போன்ற ஒரு நெல் பாரம்பரிய நெல் வகைகள் இருந்தது. அது எவ்வளவு மழை நீர்னாலும் தாங்கும். ஒரு வாரம் என்ன, ரெண்டு வாரம் மழை இருந்தா கூட அது அடுத்து வளரும், அந்த நெற்பயிர்கள் அழுகி போகாது. ஆனா இப்ப உள்ள நெற்பயிர்கள் இந்த ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது இந்த மாதிரியான நெற்பயிர்கள்லாம் என்ன ஆகுதுன்னா மழை நீரை தாங்குறது கிடையாது. அதனால மூணு நாள் நாலு நாள் மழையே தாங்காம இந்த நெற்பயிர்களை முழுகி போயிடுது. இதை கொண்டு வந்தது யாரு? இந்த ஆட்சியாளர்கள் தான். பாரம்பரிய நெல் நெற்பயிர் வகைகளை அழித்து முழுக்க முழுக்க ஹைபிரிட் விதை விதைகளை கொண்டு வந்தது இந்த ஆட்சியாளர்கள் தான். ஏன்? விவசாயத்தை உறவில் அழித்து விட வேண்டும், விவசாயிகள் வளர்ச்சி அடையக்கூடாது, விவசாயி ஒரு கடைகோடி விவசாயி வளர்ச்சி அடைந்தால் நாம வளர்ச்சி அடைய முடியாது என்பது என்று இவர்கள் அறிந்து விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஹைபிரிட் விதையெல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த ஹைபிரிட் விதைக்கு அவன் சொல்ற உரத்தை தான் நம்ம இந்த ஹைபிரிட் விதைக்கெல்லாம் போடணும். இந்த ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது இது போன்ற நெற்பயிர்களுக்கு நம்ம போடணும். இப்ப இந்த நெற்பயிர்களுக்கு நம்ம என்ன என்னென்ன போடுறோம்? யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸ் இது போன்ற உரங்கள் போடுறோம். இப்ப இந்த உரங்கள்ல இப்ப பொட்டாசியம் பார்த்தோம்னா பொட்டாசியம் குளோரைட் அப்படிங்கிற ஒரு வேதி அதிகமாக இருக்கின்றது. இப்ப இந்த பொட்டாசியம் குளோரைடை நம்ம இந்த நெற்பயிர்களை போட போட அதுல என்ன அதிகமா இருக்கு? உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறது. அதுல என்ன அதிகமாக இருக்கிறது? உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறது. இப்ப உப்புத்தன்மை அதிகமாக உள்ள இந்த பொட்டாசியம் குளோரைடை நம்ம நெற்பயிருக்கு போட போட அது என்ன ஆகுது? பயிர் அப்படியே கெட்டி ஆகிடுது. பயிர் கெட்டியானதுனால தண்ணீர் கீழே நெற்பயிருடைய வேருக்கு செல்ல மாட்டேங்குது. அதனால அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படுது. இப்ப அதிகப்படியான தண்ணீர் தேவைனாலதான் தேவைப்பட்டதுனாலதான் அப்ப அந்த காலத்துல பாட்டு இருக்கும்ல, பாட்டு போடுவாங்கல்ல, முக்கால் மூலம் நெல்லு பயிர் முப்பது கெசோ தண்ணி கிணறு, இதற்காகத்தான் இந்த பாட்டையை கொண்டு வரப்பட்டது. அப்ப உப்புத்தன்மை அதிகமான உள்ள அவனோட நெற்பயிருக்கு அவன் சொல்ற உரத்தை நம்ம போடுறதுனால உப்புத்தன்மை அதிகமான ஒரு நெற் ஒரு உரத்தை போடுறதுனால கூடிய விரைவிலே மண் வந்து உப்பு தண்ணி ஆகிறது. ஏற்கனவே இந்த பகுதியில முழுக்க முழுக்க பார்த்தா உப்பு தண்ணி தான். இப்ப நம்ம உப்பு உரங்களை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த நிலத்தடி நீர் உப்பு தண்ணியாக மாறுகிறது. இன்னும் எதிர்காலத்துல நமக்கு குடிக்க கூட தண்ணி இருக்காது. இதை எல்லாவற்றையும் கொண்டு வந்தது யார் என்றால் இந்த ஆட்சியாளர்கள் தான். நம்ம இன்னைக்கு சொல்றோம், என்னப்பா இந்த இருக்கிற வேதாரண்யம் இந்த இருக்கிற தலைமையாறுல பெஞ்ச தண்ணியை நம்மளால வடி வைக்க முடியல, ஜப்பான்காரனுக்கு சுனாமியே வந்தாலும் மூணே நாள்ல அவன் வந்து தண்ணியை வடிய வச்சிடறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலகிலேயே வல்லாதிக்க நாடு, நல்ல வளர்ச்சி அடைந்த நாடு எது என்றால் ஜப்பான் தான் நம்ம சொல்றோம். ரொம்ப சிறிய நாடு ஜப்பான். ஆனா அந்த ஜப்பானுடைய மாக்கோனபு என்கின்ற ஒரு மூத்த அறிஞர் ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. யாரு? ஜப்பானுடைய அறிஞர் ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் தான் இங்க எங்க நிலத்திற்கு வந்தாங்க, அவர்கள் தான் எங்களுக்கு விவசாயத்தை கத்துக் கொடுத்தாங்க, எப்படி விவசாயம் செய்யணும்னு கத்துக் கொடுத்தாங்க, எப்படி அறுவடை செய்யணும்னு கத்துக் கொடுத்தாங்க என்று என்று யார் சொல்றா? ஜப்பான் அறிஞர் சொல்றாரு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பான் நாட்டுக்காரனுக்கு விவசாயம் கத்துக் கொடுத்த நாம் இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, இன்னொரு பத்தாயிரம் எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க அப்படின்னு நம்மளோட நிற்பவருக்கு கையை கட்டி நின்று இவர்களிடத்துல கேட்டுட்டு இருக்கோம். இதே ஒரு தமிழன் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் நம்மளுடைய வலியும் வேதனையும் இவர்களுக்கு புரிந்திருக்கும். இப்பொழுது இப்பொழுது ஒரு தமிழன் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதனால தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இது இல்லாம பாருங்க, ஒரு உரத்திற்கு இன்னைக்கு மருந்தடிப்பதற்கு, இன்னைக்கு உரம் அடிப்பதற்கு இயந்திரம் வந்துட்டு, இன்னைக்கு வயலுக்கு மருந்தடிப்பதற்கு இயந்திரம் வந்துட்டு, தொழில்நுட்ப வளர்ச்சி. இன்னைக்கு டிராக்டர் போட்டு உழுவுறோம், அதற்கு முன்பு மாடு இருந்தது, இன்னைக்கு டிராக்டர் போட்டு கலப்பை போட்டு உழுவுறோம், தொழில்நுட்ப வளர்ச்சி. இன்னைக்கு நெற்பயிருக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி, ஒருத்தருக்கு பணத்தை அனுப்புறதா கூட உட்கார்ந்த இடத்துல எல்லாருக்கும் பணத்தை அனுப்பிடுறோம். இன்னைக்கு எல்லாமே தொழில்நுட்பம் ஆகிட்டு வளர்ச்சி ஆகிட்டு எல்லாமே மாறிட்டு எல்லாமே மாறிட்டு வளர்ச்சி ஆகிட்டு தொழில்நுட்பம் ஆயிட்டு. தக்காளி இந்த உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு வாக்களிக்கிற கையை மட்டும் ஏன் மாற மாட்டேங்குது? விரைவில் அந்த உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு வாக்களிக்கின்ற கையை மாற்றி விவசாய சின்னத்திற்கு வாக்களிப்பதற்காகத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கு. இதே நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி காலத்துல நாங்க என்ன சொல்றோம்? விவசாயத்தை அரசு பணி ஆக்குவோம்னு சொல்றோம். விவசாயிகளுக்கு தான் முதல் பரிந்துரை செய்வோம். விவசாயம் எந்த ஒரு பிரச்சனையாலும் முதல் ஆளா வந்து நிற்போம். இங்கே விவசாயம் செய்வது கேவலமாக பார்க்கப்படுகிறது. ஆனா பிஎஸ்சி அக்ரி படிச்சா, பிடெக் அக்ரி படிச்சா, பிஏ அக்ரி படிச்சா அது உயர்ந்த படிப்பாக தெரிகின்றது. இங்க ஆடு மாடு மேய்ப்பது கேவலமாக பார்க்கப்படுகிறது. ஆனா ஆட்டு மாட்டுக்கு ஊசி போடுற மாட்டு டாக்டர் பெருமையா பார்க்கப்படுறான், ஆடு மாடு மேய்ப்பவன் கேவலமா இருக்கான். இந்த விவசாயம் செய்யறவன் கேவலமாக பார்க்கப்படுகிறான், கேவலமாக சித்தரிக்கப்படுகிறான். ஆனா விவசாயத்தை பத்தி படிப்பை படிக்கிறவன் உயர்ந்த ஆளா பார்க்கப்படுகிறான். அப்படி இந்த சமூகம் என்ன செய்திருக்கிறது? முழுக்க முழுக்க இந்த சமூகமும் இந்த இருவரும் திராவிட கட்சிகளும் விவசாயத்தை கேவலமான தொழிலாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு ஆகப்பெரும் உண்மை.
இதே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் மாத்திரும். இப்போ இந்த இடத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதாச்சும் ஒரு திராவிட கட்சிகள் இங்கே போட்டிருக்கா? ஏன் அதிமுக நடத்திருக்கா? நடத்தாது. ஏன்? இதோ விவசாய நிலங்கள் அழித்து அதிமுக எட்டு வழிச்சாலை கொண்டு வந்தது. இதோ பரந்தூர்ல, சென்னை அருகில் பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல விவசாய நிலங்களை கொண்டு வருவதற்கு கையெழுத்து போட்டது அதிமுக. அது செயல்படுத்துவது நம்ம திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொன்னாங்க? இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்க ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுடைய உரிமை பாதுகாக்கப்படும், அது அது உருவாக்கப்படும், இது செயல்படுத்தப்படும், இது மாற்றப்படும், அது படும், இது படும், உருவாக்கப்படும், வளர்ச்சி அடைப்படும் எல்லாம் சொன்னாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லல, நாங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் தேர்தலுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஏமாற்றப்படும் என்று இவர்கள் சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க இந்த இருவரும் திராவிட கட்சிகள் நம்முடைய மண்ணை மலடாக்குகிறார்கள், மக்களை முட்டாளாக்குகிறார்கள். சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீ எல்லாம் நினைக்கலாம், என்ன பத்தொன்பது வயசுல இந்த பையன் அரசியல் பேசுறான், பத்தொன்பது வயசுல விவசாயத்தை பத்தி பேசுறான் அப்படின்னு நினைக்கலாம். ஏழு வயசுல நீங்கள் அரசியல் பேசுறதுனால தான் இன்னைக்கு நான் இங்க வந்து அரசியல் பேசிட்டு இருக்கேன். அதற்கான காரணம் இதுதான். நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க வேற எந்த கட்சியும் உங்களை பாதுகாக்காது. காலம் கையெழுத்திருக்கிற கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் தான். விவசாயத்தை பாதுகாக்கணும்னா ரெட்டலை எல்லாம் இங்க இது பண்ண முடியாது. ரெட்டலை எங்கேயோ வளர்ந்து போயிட்டு இருந்த மக்களுடைய வாழ்வில் ஒளிவிட வேண்டும் என்றால் நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிங்கள், மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படிம்பாங்க. எந்த மாற்றமும் இங்க பண்ண மாட்டாங்க. இதை ஒதுக்குவாங்க, அவங்க பாட்டுக்கு ஒதுக்கிட்டு போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி திட்டம் ஒதுக்குனாங்க. எதுக்கு? ஊரக மேம்பாட்டு வளர்ச்சிக்கு, ஊர்ல உள்ள ஆறு ஏரியெல்லாம் சுத்தம் செய்வதற்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ஒதுக்குனாங்க. ஒதுக்க நிதி எங்க போயிட்டு அவங்க ஒதுக்கிட்டு போயிட்டாங்க. ஆகையால சிந்திச்சு வர தேர்தலில் நீங்க வாக்களிக்கணும். இதற்கு முன்பு அறுபது ஆண்டுகளாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிச்சிட்டீங்க. இனி நீங்க வாக்களிச்சீங்கன்னா உதய சூரியனும் விடியாது, இரட்டலையும் மலராது. விவசாயி ஒண்ணுதான் உங்க வாழ்க்கையை காப்பாத்தும், உங்க எதிர்கால பிள்ளைகளுடைய வாழ்க்கையை காப்பாத்தும். நான் படிச்சு முடிச்சாலும் இந்த ஆட்சியின் கீழே இருந்தாலும் எனக்கு வேலை கிடையாது. ஆனா நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டுனா நாளைக்கு விவசாயம் பண்ணுனாலும் நான் பொழைச்சிட்டு ஏன் விவசாயத்தை அரசு பணி ஆக்கணும்னு நான் சொல்றேன். அன்பார்ந்த மக்களே, சிந்தியுங்கள், சிந்தித்த வாக்களியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி படைக்கு போகிறது. புதிய அரசியல் வரலாறு. இதற்கு முன்பு இங்க யாரு வேண்டுமானாலும் ஆட்சி செய்திருக்கலாம், எந்த கட்சி வேண்டுமானாலும் ஆட்சி செய்திருக்கலாம், இரட்டை ஆட்சி செய்திருக்கலாம், உதயசூரியன் ஆட்சி செய்திருக்கலாம். ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சி ஆட்சி செய்ய வேண்டும் என்றால், இந்த பகுதி ஆள வேண்டும் என்றால், இந்த வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி, இந்த தலையார் பகுதி வளர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்ன விவசாய சின்னம் தான். இதற்கு முன்பு நீங்க எல்லாம் பாத்துங்க, ஒன்னே ஒண்ணு இறுதியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒண்ணும் இல்ல, இந்த பகுதிக்கு யார் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கணும், யார் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரா தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கூப்பிடுங்க. திமுக ஒரு வேட்பாளரா, திமுக எம்எல்ஏ வேட்பாளரா கூப்பிடுங்க, அதிமுக எம்எல்ஏ வேட்பாளரா கூப்பிடுங்க. நாங்க naamtamilarkatchiயில இருந்து இந்த தொகுதியோட வேட்பாளராக அண்ணன் இன்பம் கார்த்தி கூப்பிடுறோம். மூணு பேரும் ஒரே மேடையில உட்கார்ந்து பேசுவோம். விவாதத்துல நீ ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்க பாட்டுல கம்முன்னு இருந்துரும். விவாதத்துல அண்ணன் கார்த்தி அவர்களை ஜெயிச்சிடுங்க. இந்த பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கு, பிரச்சனைக்கான திட்டம் என்ன, திட்டத்துக்கான தீர்வு என்ன, நீ பேசி ஜெயிச்சிட்டீங்கன்னா நீனே எம்எல்ஏ ஆகிக்க, நாங்க கம்முன்னு இருந்துடுறோம். அதனால என் அன்பார்ந்த சொந்தங்களை சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். naamtamilar தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.